நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கார்த்தியை பற்றி எல்லா உண்மையும் வந்து மாயா வந்து குருக்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தனம் இருக்காங்கல்ல, தனம் வந்து மாயாவை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து வீட்டில் எல்லாருமே வெளியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து மாயா, அதுக்கடுத்து வந்து பத்மா, பார்வதி இருக்காங்க. நல்ல மனசுக்காரங்களுக்கு எப்பயுமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே இருந்து பார்த்தா நம்ம ஜானகி வந்து வராங்க. வெளியில் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்டே சொல்கிறாங்க. எதுக்கு பெரியம்மா கோயிலுக்கு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், இல்லை அவர் என் கூட சேர்ந்து வாழ்வாரோ இல்லையோ அது எனக்கு ரெண்டாவது பட்சம், ஆனால் வந்து எனக்காக வந்து இன்றைக்கி பேசியிருக்காரு, அவர் மனசில் வந்து நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு சாரி எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால் வந்து அவர் பேரில் போய் ஒரு அர்ச்சனை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம இவங்க மாயா வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா பெரியப்பா வந்து நேரடியாக கூட வந்து பேசலை, தாலி செயினை தான் மீட்டு கொடுத்தாரு, அதிலே வந்து பெரியம்மா எவ்வளோ வந்து அவங்க மேலே அன்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லி காட்டுறாங்களா, அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போய் அர்ச்சனையெல்லாம் பண்ண போகிறாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து சேரக்கூடாது பிரியணும்னு சொல்லிட்டு இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களாம் நல்லாவா இருக்க போகிறீங்க, இந்த குடும்பத்தில் இருக்கிற மொதல் விஷக்கிருமிகளே நீங்கள் ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பத்மாவுக்கு பார்வதிக்கும் பயங்கரமான கோவம் வந்துடுது. இந்த மாயா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்மளால் வந்து எதுவுமே சாதிக்க முடியாது, மாயா வந்து ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி பார்வதி வந்து சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது, அவளை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு மாமாவாலேயே முடியலையே, வேறு யாராலும் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து பத்மா வந்து சொல்கிறாங்க, மாமாவாக முடியலனாலும் இன்னொரு ஆள் இருக்கா, அதான் தனம், தனத்திட்ட பேசி எப்படியாவது இவளை வீட்டை விட்டு அனுப்ப வைக்கணும், ஏதாவது ஒரு பிளான் போட்டு அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம குரு இருக்கார்ல, அவர் வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தோடனே ரகுராம் வந்து வெளியில் கிளம்புறாரு. அந்த நேரத்தில் வந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. நீங்கள் வந்து கார்த்தியை பற்றி என்னப்பா நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, கார்த்தி வந்து நல்லவன் தான்ப்பா, இருந்தாலும் அவனை பற்றி எந்த டீட்டெயிலும் எனக்கு தெரியாது, என்னமோ அவங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்க முறையில் வருவாங்க, அதனால வந்து தனத்தை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சேன், வேறபடி எனக்கு அவளை பற்றி ஒன்றும் தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியாப்பா, சரிப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ரகுராம் இருக்கார்ல, அவரை வந்து சிவராம் வந்து கூப்பிட்றாரு. அண்ணே கலெக்டர் ஆஃபீஸுக்கு உடனே வர சொல்லியிருக்காங்கண்ணே, வாங்கண்ணே போவோன்னு சொன்னோடனே, சரிப்பா நீ வீட்டில் ஏதாவது தேவைன்னா விசாரிச்சுக்கோ, நான் வந்து வெளியில் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம குரு வந்து மாயாவை பார்க்காங்க. மாயாவை பார்த்துட்டு, மாயா அவங்கக்கிட்ட கொஞ்சம் தனியாக விசாரிக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. அதை வந்து பத்மா பார்வதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் விசாரிக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டு பார்க்காங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றுமே கேட்கல. ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கார்த்தியை பற்றி கேட்காங்க. கார்த்தி வந்து உங்கள் காலேஜில் வந்து பிடி ஆஃபீஸராக இருந்தாரோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் சொல்லுங்கள், கார்த்திக்கும் தனத்துக்கும் ஏதாவது லவ் உண்டா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன சார் கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை ரெண்டு பேர் லவ் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் சார், இது வந்து லவ் மேரேஜ் தான். ஆனால் இந்த உண்மையை வந்து நீங்கள் தயவுசெய்து பெரியப்பா கிட்ட சொல்லிடாதீங்க. ஏன்னா பெரியப்பா வந்து அவங்க வந்து அரேஞ்ச்மெண்ட் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவர் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க மாயா, இந்த குடும்பத்தெல்லாம் நானும் வளர்ந்தவன், இந்த குடும்பத்தோட பண்பாடு பாரம்பரியம் எல்லாமே எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க. சரி நீங்கள் தெரிஞ்ச உண்மையை சொல்லுங்கள், எனக்கு தேவை. ரேகா வந்து உங்ககிட்ட வந்து ஒரு லெட்ரு கொடுத்தாங்க, அது லெட்டரில் என்ன எழுதியிருந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும் அதில் வந்து நைட்டு பத்து மணிக்கு வந்து பண்ணை வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அந்த லெட்டரை நீங்கள் தானே வாங்கினீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாயா வந்து ஆமாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி அங்கே வந்து லெட்ரு வாங்கிட்டீங்க, நீங்கள் அந்த நைட்டு பண்ணை வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு போனீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் சார் போகணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு தான் நான் பாதி தூரம் போனேன். அப்போ தான் பெரியம்மா வந்து தடுத்துட்டாங்க, இந்த நைட் நேரத்தில் வந்து நீ அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அடுத்து நாங்கள் வந்துட்டோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே நீங்கள் பண்ணை வீட்டுக்கே போகலை அப்படியே வந்துட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் சார் நாங்கள் வந்து பண்ணை வீட்டுக்கு போகலை அப்படியே வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி எங்கள் வீட்டுக்கு எப்போ வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, வீட்டுக்கு உடனே வரல, நாங்கள் வந்து கோயிலுக்கு போனோம், பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே எதுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்காரு. அதுக்கு வந்து சொல்கிறாங்க, எங்கள் பெரியம்மாவுக்கு வந்து மனசு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதனால கோயிலில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னு நீங்கள் பண்ணை வீட்டுக்கு போகலை அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாம் சார் நாங்கள் போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மாயா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவன் குருவரன் வந்து கிளம்பிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா தனம் வந்து வராங்க. பாத்தியா இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணமே அந்த மாயா தான். இப்போ பார்த்துக்கிட்டோம்னா கார்த்திகான்னு சொல்லிட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டரே வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு இந்த மாயா இப்படிலாம் பண்ணுறா, அவளை அந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து அந்த இடத்துல கோவப்பட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அடுத்து நம்ம பத்மாவும் பார்வதியும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கடைக்கு போகிறாங்க. அங்கே போய் நம்ம கதிரோட ஃபோட்டோ தனத்தோட ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோவும் தனித்தனியாக கொடுத்துட்டு இதை சேர்ந்த மாதிரி அதாவது ஜோடியாக ஒரு ஃபோட்டோ எடுத்து பெரிய ஃப்ரேம் போட்டு கொண்டு வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொன்னோடனே அவங்க கையில் வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுக்காங்க. எதுக்கு மேடம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு அப்படின்னு சொன்னோடனே நாங்கள் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்க பார்த்தா ஃப்ரேம் போட்டு கொண்டு வந்து வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்தோடனே தனத்தை வந்து கூப்பிடுறாங்க. வெளியில் வந்தோடனே தனம் வந்து வராங்க. இந்தாங்க மேடம் உங்களுக்கு தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எங்களுக்கு யார் அனுப்புனது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே மாயா தான் உங்களுக்கு ஃப்ரேம் போட்டு கொடுக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. உங்களுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. அதில் வந்து நம்ம தனத்தையும் கதிரையும் சேர்த்து வச்ச மாதிரி இருக்குது. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக கோவப்படுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம பாட்டி வந்து வராங்க. ஏய் இரு விசாரிச்சுக்கிடுவோம், எது கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து பார்த்தா நம்ம பத்மா பார்வதி அந்த நேரத்துக்கு வந்துடுறாங்க. பாத்தியா அந்த மாயாவுக்கு எவ்வளோ கோவம் எவ்வளோ தைரியம் இருந்திருக்கும், கதிரையும் ஒன்றையும் சேர்த்து வச்சு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து மாயா வந்துடுறாங்க. மாயா வந்தவொடனே என்னாச்சு எதுக்கு தானே கத்துற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கொடுப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் இதெல்லாம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ தான் பண்ணேன்னு தெரியும், எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு பிடிக்காதவனோட என்னை சேர்த்து வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு உடச்சிடுறாங்க. அங்கிட்டு வந்துட்டு நம்ம கதிர் வந்து வந்துடுறாங்க. ஏ இங்கே பாரு மாயா அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு தெரியும் அவள் தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாயா கன்னத்திலே அரைஞ்சி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.